கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். விதை கடவுளின் வார்த்தை, விதைப்பவரோ கிறிஸ்து. இவரை கண்டு கொள்கிற அனைவரும் என்றும் நிலைத்திருப்பார். நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று யூதர்களை பார்த்து கடிந்து கொள்ளுகிறார் இயேசு. அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, வாழ்வு இறைவனுடைய கொடை. அவர் ஒருவரே நம் அனைவரையும் படைத்தவர். அவரே படைப்பை விருத்தி செய் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதித்து அனுப்பி இருக்கிறார். அவருடைய படைப்பை காப்பது நமது கடமை. நாம் இன்று நமது தான் தோன்றித்தனமான வாழ்வினால் இந்த படைப்பை இன்று விருத்தி செய்யாமலும் அழகுபடுத்தாமலும் ஒழுங்குபடுத்தாமலும் அதை நாம் சீர்குலைத்து கொண்டு இருக்கின்றோம். இதனால் இந்த பூமி தாய் அழுகின்றது, இறைவனும் அழுகின்றார், இறைவனும் கடிந்து கொள்ளுகிறார். பல வேளைகளிலே நாம் யூதர்களாக மாறிவிடுகிறோம். இதனால் நாம் இறைவனுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுப்பது கிடையாது. இறைவனுடைய வார்த்தைகள்தான் நம் உள்ளத்தில் விழுகின்ற விதைகள். இந்த விதைகள் முளைக்க வேண்டும். அதாவது இந்த வார்த்தைகளாகிய விதைகள் அல்லது இந்த விதைகளாகிய வார்த்தைகள் விழுந்து வாழ்வை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த விதைகளை விதைப்பவர்தான் இயேசு ஆண்டவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அந்த உறுதிப்பாடு நமக்கு வர வேண்டும். அந்த விசுவாசம் நம்மிலே ஆழமாக பதிய வேண்டும். அந்த விசுவாசமும் அந்த உறுதிப்பாடும் நம்மிலே ஆழமாக பதியவில்லை என்று சொன்னால் நாம் விழலுக்கு இறைத்த நீராக மாறிவிடுவோம். நம்முடைய வாழ்க்கை முறை வெறுமனே விழலுக்கு இறைத்த நீராகி போய்விடும். எந்த விதமான பிரயோசனத்தையும் யாருக்கும் கொடுக்காமல் போய்விடும். ஆகவேதான் இன்றைக்கு நாம் மன்றாட வேண்டும், ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் என்று சொல்லி. ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று சொல்லி யூதர்களை பார்த்து சொல்லுவது போல நமக்கு அவர் சொல்லுவாரா?
என்ற கேள்வியை இன்றைக்கு நாம் கேட்க வேண்டும். ஒருபோதும் அவர் சொல்லாமல் இருக்க நாம் அவருடைய வார்த்தை வசித்து அவற்றிற்கு நாம் செயல் வடிவம் கொடுத்து விளைச்சலை கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு நடந்து வருவார், நம்மை காப்பார், நம்மை அவர் ஆதரிப்பார், நம்மை அவர் அன்பு செய்வார், நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் மன்னிப்பார் என்ற உறுதிப்பாடு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். அத்தோடு நாம் அவர் சொல்லுவதுபடி நாம் நடக்க வேண்டும். அவருடைய மார்க்கத்திலே நாம் நடக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் வடிவம் கொடுக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடு நம்முள் பிறக்க பரிசுத்த ஆவியானவருடைய வரத்தை கேட்டு நிற்போம். தேர்ந்து தெளிதலும் ஆக்கப்பூர்வமான தீர்மானமும் உறுதியான செயல் வடிவமும் நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் இந்த ஆண்டிலே மாறுவோம், மற்றவர்களையும் மாற செய்வோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.